அத்தியாயம் இருபது. அருண் சென்றதும் அப்படியே தோய்ந்து போய் அமர்ந்த நந்தாவிற்கு ஒரு தம்ளர் தண்ணீரை கொடுத்த தேவா, இதை குடிங்கண்ணே என்று சொன்னான். கடகடவென்று தண்ணீரை வாங்கி குடித்த நந்தா முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு, நீ எப்படிடா கரெக்டா வந்த? மேடம் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. சரி உட்காரு, என்ன விஷயம்னு? எதுக்கு அருண் வந்தா? என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? அவ என்னடானா இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் செத்துருவேன்னு சொல்றா. இந்த நாய் என்னைய பழி வாங்கறதுக்காக என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டான் என்றவன் மேஜையில் ஓங்கி குத்தினான். விடுங்க, அவனால நம்ம ஒன்னும் செய்ய முடியாது. நம்ம ஒன்னும் செய்ய முடியாது. ஆனா வினிதாவை பத்திரமா பாத்துக்கணும். அதுவும் கரெக்ட் தான். தேவா, இப்படி நான் கேட்க கூடாது, ஆனா இன்னிலா கொடுத்த தைரியத்துல கேக்குறேன். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியா? என்னன்னு நீங்களும் மேடம் சொன்ன மாதிரியே சொல்றீங்க. எனக்கு அவங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. அவங்கள போய் அதெல்லாம் நம்ம மனசு தாண்டா. இப்ப என்னோட கல்யாணத்தையே எடுத்துக்க. எங்க கல்யாணம் ஒரு சிக்கல்ல தான் நடந்தது. வேற வழி இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா நாங்க இப்ப நல்லா இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அந்தஸ்து பேதம், படிப்பு வித்தியாசம், வயசு வித்தியாசம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. எனக்கும் நீ வினிதாவை நல்லா பாத்துக்குவேங்கிற நம்பிக்கை இருக்கு. முதல்ல உங்க தங்கச்சி கிட்ட பேசுங்க. அவங்களுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம். ஆனா அவங்கள வற்புறுத்த கூடாது. சரிடா, ரெண்டு மாசம் கழிச்சு அவ வருவா, அப்ப பேசிட்டு சொல்றோம். அதுக்குள்ள நீ பார்ட் டைம் பிஏ அப்ளை பண்ற, பேங்க் லோன் வாங்கி ஆட்டோமொபைல் கடையும் திற. அவள் வேலைக்கு போகும்போது உனக்கும் ஓரளவு எல்லாம் செட் ஆயிடும் என்றான். அதன்படியே பேங்க் லோன் வாங்கி ஆட்டோமொபைல் ஷாப் அவனது ஷெட்டுக்கு அருகிலேயே திறந்தான். நந்துவின் வற்புறுத்தலால் மாலை நேர கல்லூரியில் இன்ஜினியரிங் இரண்டாவது வருடம் சேர்ந்தான். மூன்று மாதங்கள் கரைந்தோட இடையில் நிலாவின் வளைகாப்பு வந்தது. வினிதாவை கூப்பிட போக தனக்கு நேரம் இல்லாததால் தேவாவை அழைத்து, நீயே அவளை போய் கூட்டிட்டு வந்துடு என்று சொல்லிவிட தேவாவே சென்றான். காரில் வரும்போது அன்னைக்கு மழையில நனைஞ்சு காய்ச்சல் வந்துடுச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. தேவையில்லாம உங்களை கஷ்டப்படுத்திட்டோன்னு. கஷ்டம்னு நினைச்சா கஷ்டம், இல்ல நமக்கு வேண்டியவங்களுக்காக தான் அப்படின்னு நினைச்சா எந்த கஷ்டமும் தெரியாது. அவன் சொன்னது புரியாவிட்டாலும் மனதுக்கு இதமாய் இருந்தது. உங்க படிப்பு எவ்வளவு நாளா இருக்கு? இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அப்புறம் எக்ஸாம் எழுதணும். ஒரே டைம்ல எல்லா பேப்பரும் பாஸ் பண்ணணும். இல்லைன்னா திரும்பி எல்லாத்தையும் எழுதணும். அவ்வளோ கஷ்டமா? ஆமா, அதனாலதான் அந்த காலத்துல சிஏ யாரும் படிக்க மாட்டாங்க. ரெண்டாவது அப்ப சொல்லித்தர ஆட்களும் இல்லை, அவங்க தான் படிக்கணும். இப்ப நிறைய கோச்சிங் சென்டர் வந்துருச்சு, நிறைய ஆடிட்டர் கிளாஸ் எடுக்கிறாங்க. அதனால இப்ப சிஏ பண்றது கொஞ்சம் ஈஸி.
ஆனாலும் சிஏ படிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். நல்ல வேளை நான்லாம் சுமாராக தான் படிப்பேன். அதனால தான் ரொம்ப கஷ்டமான படிப்பெல்லாம் தேர்ந்தெடுக்காம பாலிடெக்னிக் படித்தேன். தொழில் சார்ந்த படிப்புங்கிறதுனால எப்படியோ தத்தி முத்தி படிச்சு முடிச்சிட்டேன். அதனால என்ன, எந்த படிப்பா இருந்தா என்ன, சம்பாத்தியம் பண்ண நமக்கு ஒரு டிகிரி தேவைப்படுது. அதை வச்சு நாம பெருசா சாதிக்க போறதில்ல. வாழ்க்கை நடத்த தேவையான வருமானத்தை சம்பாதிக்க தெரிஞ்சா போதும். அப்படி எல்லாரும் நினைக்கிறது இல்லையே. என்னமோ படிச்ச ஆபீஸ்ல ஒரு கிளார்க்கா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அவங்கள விட எங்களை மாதிரி ஆட்களுக்கு நல்ல வருமானம் தான் வருது. நீங்க சொல்றது உண்மைதான். அது கூட பரவாயில்ல. பொண்ணு கேட்டா டிகிரி படிச்ச பொண்ணுங்க கூட மெக்கானிக் மாப்பிள்ளையா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க வேலைக்கு கூட போகல. அவன் சொல்ல சொல்ல அதில் உள்ள நியாயம் புரிந்தது. அது காரணம் இல்லை, இந்த காலத்துல படிச்ச பசங்க வேலை கிடைக்காதனால ஒரு தொழில் அப்படின்னு நினைச்சு டூ வீலர் மெக்கானிக் ஷாப் ஆயிடுறாங்க. ஆனா முந்தி உள்ள காலத்துல படிக்காதவங்க தான் நிறைய பேர் இந்த தொழில் செஞ்சு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை தரம் பணம் இருந்தா கூட சில குணங்கள் பெண்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால இப்பவும் அதே மாதிரி ஒரு பிம்பம் தான் பொண்ணுங்களுக்கு மெக்கானிக் அப்படின்னாலே தோணுது. அவன் சொன்னது அவனுக்கு புரிந்தது. என்னை பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு யார்கிட்டயும் சண்டை போட்டு இருக்க மாதிரியா இருக்கு. சேச்சா, உங்களை பார்த்து சொல்லல, நான் பொதுவா சொன்னேன். Thanks. பேசிக்கொண்டே ஊர் வந்து சேர்ந்தனர்.